ஆ ஆ சித்ரா போயிட்டுது, போக சொல்லிட்டு தான் வந்தேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, புளிச்சக்கீரை இப்போ தான் விட்டு எல்லாம் 2 இலை 3 இலை வந்திருக்கு. அதுக்கு தண்ணி விட்டாச்சு. துளசிக்கும் தண்ணி வச்சாச்சு. இது துளசி, இது எல்லாமே துளசி. துளசி, இந்த துளசிலாம் இனிமேல் அறுக்கலாம். இப்போ புரட்டாசி பிறந்துச்சுன்னா துளசிக்கு நல்ல ரேட் வரும். கும்பகோணம் பூ மார்க்கெட். இது முளைக்கீரை, இது எல்லாமே முளைக்கீரை. ஆனால் வந்து நிறைய பில்லு தான் அதிகமாக இருக்குது, கோரை தான் நிறைய வருது. மஞ்சள் நோவு வந்துச்சு கீரைக்கு, அதான் கீரை வந்து மஞ்சள் கலராக இருக்குது. நேத்தி தான் மருந்து அடிச்சிருக்கோம். தண்ணி வந்து அந்த பக்கம் நொம்பிடுச்சு, போய் மடை வேற திறந்து வைக்கணும். பாருங்க, செம்மையாக இருக்குது துளசி நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.